Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோலையும் 9th Tamil தொடர்ச்சியான கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். 61வது கொஸ்டின், சமண சமய தீர்த்தங்கரர்களின் சிற்பங்கள் காணப்படும் இடம் கேட்டிருக்காங்க. ஸோ சமண சமய தீர்த்தங்கரர்கள் அவங்களுடைய சிற்பங்கள் வந்து எங்கே காணப்படுதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஆப்ஷனில் உள்ள திருநாதர் கொண்டு தான் சரியான விடை. ஸோ சமண சமயத்தில் மொத்தம் எத்தனை தீர்த்தங்கரர்கள் இருப்பாங்க? 24 தீர்த்தங்கரர்கள் இருப்பாங்களா? அந்த 24 தீர்த்தங்கரர்கள் அவர்களுடைய சிற்பங்கள் வந்து எங்கே காணப்படுதுன்னா திருநாதர் குன்றில் காணப்படுது. திருநாதர் குன்றுனா ஒரு மலை தான். ஸோ அந்த மலையில் உள்ள ஒரு பாறையில் சமண சமயத்தை சேர்ந்த 24 தீர்த்தங்கரர்கள் அவர்களுடைய சிற்பங்கள் வந்து உருவாக்கப்பட்டுள்ளது. ஸோ சிற்பங்கள் வந்து அமைந்துள்ள இடம் வந்து திருநாதர் குன்று தான். இது வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள செஞ்சி, அதுக்கு பக்கத்தில் தான் இந்த திருநாதர் குன்று வந்து உள்ளது. அப்புறம் 62வது கொஸ்டின், சமணர் படுக்கைகள் காணப்படும் இடம் கேட்டிருக்காங்க. சமணர் படுக்கைகள் காணப்படும் இடம். ஸோ இதே கொஸ்டின் வந்து 6ஆம் வகுப்பு வரலாறு. ஸோ 6ஆம் வகுப்பு ஹிஸ்ட்ரிலையும் இதே கொஸ்டின் இருக்குது, நான் வீடியோலையும் போட்டிருப்பேன். ஸோ 6ஆம் வகுப்புலையும் இருக்குது, அதே மாதிரி 9th Tamil புக்லேயும் இருக்குது. ஸோ ரெண்டு இடத்துல இருக்குது. ஸோ மேபி கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்குது, பார்த்துக்கோங்க. சமணர் படுக்கைகள் காணப்படும் இடம். சமணர் படுக்கைனா என்னதுன்னா சமண சமயத்தை சேர்ந்த துறவிகள் வந்து களைப்பாறதுக்கு உருவாக்கப்பட்ட ஒரு படுக்கைகள் தான், கல்லால் ஆன படுக்கைகள் தான் சமணர் படுக்கைகள். அதை வந்து இப்போ வந்து பாண்டவர் படுக்கைகள்னு கூட சொல்கிறாங்க. ஸோ சமண சமயத்தை சேர்ந்த துறவிகள் களைப்பாறதுக்கு கல்லால் உருவாக்கப்பட்ட படுக்கைகள் தான் சமணர் படுக்கைகள். இப்போ பாண்டவர் படுக்கைகள்னு கூட சொல்கிறாங்க. இது வந்து அமைந்துள்ள இடம் பார்த்திங்கன்னா செகண்ட் ஆப்ஷனில் உள்ள அரிட்டாப்பட்டி. அரிட்டாப்பட்டி வந்து மதுரை மாவட்டத்திலேருந்து ஒரு 25 கிலோமீட்டர் தொலைவில் வந்து அமைந்துள்ளது அரிட்டாப்பட்டி. இந்த அரிட்டாப்பட்டி வந்து ஒரு கிராமம் தான். ஸோ அந்த கிராமத்தில் உள்ள கலிஞ்ச மலை, அரிட்டாப்பட்டி கிராமத்தில் உள்ள கலிஞ்ச மலையில தான் இந்த சமணர் படுக்கைகள் வந்து காணப்படுது. அப்புறம் 63வது கொஸ்டின், ராவண காவியத்தை இயற்றியவர். ஸோ ராவண காவியத்தை இயற்றியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ராவண காவியம்னா என்னதுன்னா ராமாயணத்தில் வரக்கூடிய எதிர்மறை மாந்தரான ராவணன், அவரை தலைவராக கொண்டு இயற்றப்பட்ட காவியம்தான் ராவண காவியம். இதை வந்து இயற்றியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா புலவர் குழந்தை. ஸோ ஒரு எதிர்மறை மாந்தரான ராவணன் அவங்கள வந்து தலைவனாக வைத்து இயற்றப்பட்ட காப்பியம் வந்து இந்த ராவண காவியம். இயற்றியவர் பேர் பார்த்தீங்கன்னா புலவர் குழந்தை. செகண்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை. அப்புறம் 64வது கொஸ்டின், ராவண காவியத்தில் உள்ள காண்டங்கள் மற்றும் பாடல்களின் எண்ணிக்கையை கேட்டிருக்காங்க. ஸோ ராவண காவியம் இதில் வந்து மொத்தம் 5 காண்டங்கள் இருக்குது. அதே மாதிரி 3100 பாடல்கள் இருக்குது. ஸோ 5 காண்டங்கள், 3100 பாடல்கள். புலவர் குழந்தை வந்து இயற்றியிருப்பார். 5 காண்டங்களையும் 3100 பாடல்களையும் கொண்டது ராவண காவியம். அந்த 5 காண்டங்கள் எதெல்லாம் பார்த்துடலாம்.
5 காண்டங்கள் பார்த்தீங்கன்னா தமிழக காண்டம், இலங்கை காண்டம், விந்த காண்டம், பழிப்புரி காண்டம், போர்க்காண்டம். ஸோ இதான் 5 காண்டங்கள். 3100 பாடல்களும் இருக்குது. அப்புறம் 65வது கொஸ்டின், செரு என்பதன் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ செரு என்பதன் பொருள் வந்து என்னதுன்னு பார்த்தீங்கன்னா வயல். செகண்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை. ஸோ அப்போ செரு என்பதன் பொருள் பார்த்தீங்கன்னா வயல். ஸோ இதை வந்து நீங்கள் செரு இருக்குல்ல, அதை வந்து சேருன்னு வச்சுக்கோங்க. அப்போ வயலில் வந்து என்னது இருக்கும்? சேரும் சகதியுமாக இருக்கும். இல்லைன்னா சோறுன்னு கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. நமக்கெல்லாம் சோறு கிடைக்கணும்னா அது எங்கேருந்து கிடைக்கும்? வயலில் இருந்து தான் கிடைக்கும். ஸோ செரு என்பதன் பொருள் வந்து வயல். நீங்கள் சேருன்னு ஞாபகம் வச்சாலும் சரி, சோறுன்னு ஞாபகம் வச்சாலும் சரி, வயல். சேருன்னா வயல் தான். அது மட்டும் கரெக்டாக போட்டுருங்க. அப்புறம் 66வது கொஸ்டின், இடிகுரல் இலக்கண குறிப்பு தருக. ஸோ இடிகுரல், அதற்கு வந்து இலக்கண குறிப்பு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா கடைசி ஆப்ஷனில் உள்ள உவமை தொகை தான் இடிகுரலுக்கு இலக்கண குறிப்பு. ஸோ உவமை தொகைனா என்னதுன்னு பார்த்தீங்கன்னா போன்ற, போல இந்த மாதிரி உவம உறுப்பு வந்து மறைந்து வரும். ஸோ ஒரு வார்த்தையை வந்து நம்ம உவமை தொகை அப்படின்னு சொல்லணும்னா அதில் வந்து ஒரு உவம உறுப்பு வந்து மறைந்து வரும். அது எப்படி இருக்கும்னா போன்ற, போல இந்த மாதிரி வரும். ஸோ இப்போ வந்து இடிகுரலை வந்து உவமை தொகைன்னு சொல்லியாச்சா? ஸோ இடிகுரலுக்கு மீனிங் என்னது? யாரோ ஒருத்தருடைய குரலை வந்து இடி அப்படின்னு கம்பேர் பண்ணி சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து குரல், குரல் என்ற வார்த்தைக்கு உவமையா இடியை வந்து சொல்லியிருக்காங்களா? ஸோ குரல் என்ற வார்த்தைக்கு உவமையா இடின்னு ஒரு வார்த்தையை வந்து சொல்கிறாங்க. ஸோ இதில் நடுவில் வந்து மறைந்து வரக்கூடியது உவம உருபு. ஸோ இதில் வந்து என்னது மறைந்து வருது? போன்ற வந்து மறைந்து வருமா? ஸோ இடிகுரலில் மறைந்து வரக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா போன்ற, இதுதான் உவம உருபு. ஸோ யாரோ ஒருத்தங்களுடைய குரலை வந்து இடிக்கு வந்து கம்பேர் பண்ணி சொல்கிறாங்க. ஸோ இடி போன்ற குரல், குரலுக்கு உவமையா இடி வந்து கூறப்பட்டுள்ளது. ஸோ அதுக்கு இடையில மறைந்து வரக்கூடிய போன்றதான் உவம உருபு. ஸோ இது போன்ற, அதே மாதிரி சில வார்த்தைகளுக்கு போல அப்படின்னு கூட மறைந்து வரும். ஸோ குரலுக்கு உவமையா கூறப்பட்டுள்ள இடி நடுவில் உவம உருபான போன்ற மறைந்து வந்துள்ளது. ஸோ இந்த மாதிரி போன்ற, போல அப்படிலாம் மறைந்து வருவது வந்து உவமை தொகை. அப்போ இடி குரல், இடி போன்ற குரல், உவமை தொகை தான் சரியான விடை. அப்புறம் 67வது கொஸ்டின், நாச்சியார் திருமொழி என்னும் பாடல் யாருடையதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ நாச்சியார் திருமொழி என்னும் பாடலை பாடியவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆண்டாள். ஸோ இப்போ வந்து வைணவம் இருக்கலாம், வைணவத்துடைய முதன்மை கடவுளான திருமால், திருமாலை மையமாக கொண்டு ஒரு 12 ஆழ்வார்கள், 12 ஆழ்வார்கள் வந்து நிறைய பாட்டு பாடியிருப்பாங்க. அந்த பாடப்பட்ட பாடல்களின் தொகுப்பை வந்து 4000 திவ்ய பிரபந்தம்னு சொல்லுவாங்க. அப்போ வைணவத்தின் முதன்மை கடவுளான திருமாலை மையமாக கொண்டு பாடப்பட்ட பாடல்களின் தொகுப்பு வந்து 4000 திவ்ய பிரபந்தம். இதை பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 12 ஆழ்வார்கள். அந்த 12 ஆழ்வார்களுள் ஒரு ஆழ்வார் தான் ஆண்டாள். ஸோ அந்த 12 ஆழ்வார்களில் பெண் ஆழ்வார் வந்து ஒருத்தங்க மட்டும்தான், அவங்க தான் ஆண்டாள். இவங்களும் திருமாலை மையமாக கொண்டு நிறைய பாட்டு பாடியிருப்பாங்க. ஸோ அந்த பாடல்கள் பார்த்திங்கன்னா மொத்தம் 2. ஒன்று வந்து நாச்சியார் திருமொழி, இன்னொன்று பார்த்தீங்கன்னா திருப்பாவை. ஸோ இந்த ரெண்டும் ஆண்டாளால் பாடப்பட்ட பாட்டு. யார் என்ன திருமாலை மையமாக கொண்டு திருமாலுக்கு பாடிய பாடல்னு சொல்லலாம். அப்புறம் 68வது கொஸ்டின், ஆண்டாளை யாரின் வளர்ப்பு மகள் என்பர்? ஸோ ஆண்டாள் இருக்காங்கல்ல, 12 ஆழ்வார்களுள் ஒரே பெண் ஆழ்வார், இவங்க வந்து யாரின் வளர்ப்பு மகள்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆண்டாளை வந்து பெரிய ஆழ்வார் அவருடைய வளர்ப்பு மகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பெரியாழ்வார்னா இவரும் அந்த 12 ஆழ்வார்களில் ஒருவர் தான். ஸோ பெரியாழ்வாரின் வளர்ப்பு மகளாக யாரை வந்து சொல்லுவாங்கன்னா ஆண்டாளை தான் சொல்லுவாங்க. அப்புறம் 69வது கொஸ்டின், 12 ஆழ்வார்களால் பாடப்பட்ட பாடல்களின் தொகுப்பு. ஸோ 12 ஆழ்வார்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து திருமாலை வந்து மையமாக கொண்டு பாடல்கள் பாடியிருப்பாங்க. அந்த பாடப்பட்ட பாடல்களின் தொகுப்பு வந்து எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா 4000 திவ்ய பிரபந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ 12 ஆழ்வார்கள் பாடப்பட்ட பாடல்களின் தொகுப்பு வந்து 4000 திவ்ய பிரபந்தம். ஸோ இந்த பாடல்களை வந்து ஒரே தொகுப்பாக தொகுத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நாதமுனி. ஸோ 12 ஆழ்வார்கள் பாடிய பாடல்களின் தொகுப்பு வந்து 4000 திவ்ய பிரபந்தம். இதை வந்து தொகுத்து கொடுத்தவர் நாதமுனி. அப்புறம் 70வது கொஸ்டின், நாச்சியார் திருமொழியில் டேஸ் பாடல்கள் உள்ளன. ஸோ ஆண்டாள் வந்து பாடியிருப்பாங்கல்ல அந்த நாச்சியார் திருமொழி, அதில் வந்து மொத்தம் 140 பாடல்கள் வந்து இடம்பெற்றிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye friends, thank you.